ஓம் லோர் கந்தசுவாமின்
வரலாற்று சிறப்புமிக்க நல்லையம்பதி கந்தனின் வருடாந்த மகோத்சவத்தின் கொடியேற்ற திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் விசேட பூஜைகள் நடைபெற்றன.
குணவீராய குணமண்டிதாய குண
பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனமும் மங்கள வாத்தியங்களும் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் நல்லையம்பதி நாயகனின் கொடியேற்றம் வெகு விமர்சையாக இடம்பெற்றது.
தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத்.
இதன்போது துவஜாரோகண திருவிழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நல்லூர் கந்தனின் அருளாசி பெற்றனர்.
வன்னியாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்ன கிருத்திகா பிரச்சோதயாத். ஓம் சுமதமரதரதரவதன நல்லூர் கந்தசுவாமின் துவஜ ஆரோஹண சுபமுகூர்த்தோஸ்து.
இன்று ஆரம்பமான யாழ் நல்லூர் ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா இருபத்தைந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. நல்லைக்கந்தனின் சப்பர திருவிழா ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியும் ரதோற்சவ பெருவிழா அடுத்த மாதம் முதலாம் திகதியும் நடைபெறவுள்ளன.